அனைவருக்கும் வணக்கம். நான் படித்து ரசித்த கதையை நீங்களும் படித்து கேட்டு மகிழுங்கள். கதை பிடித்திருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். நாகராஜன் திருவாரூரில் வாழும் நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவன். நல்ல பண்பும் நேர்மையான குணமும் கொண்டவனாக இருந்தான். வங்கியில் கிளார்க் வேலை செய்து வந்தான். அவனுடைய வயது 28. அம்மா, அப்பா, 2 தங்கைகள் என்று அழகான குடும்பமாக வாழ்ந்து வந்தனர். அனைவரும் நாகராஜன் மீது மிகுந்த பாசம் கொண்டவர்கள். லக்ஷ்மி திருச்சியில் வசதியான குடும்பத்தில் பிறந்தவள். அவர்கள் வீட்டில் 2 பிள்ளைகள். மூத்தவள் லக்ஷ்மி, இளையவள் சரஸ்வதி. இருவரும் செல்லமாக வளர்ந்தார்கள். முகத்தில் எப்போதும் புன்னகை, கண்ணில் மென்மை, பேச்சில் கண்ணியம் என்று அனைத்து நல்ல குணங்களும் லக்ஷ்மியிடம் இருந்தது. லக்ஷ்மி பட்டப்படிப்பு முடித்திருந்தாள். அவளது அப்பா ராமலிங்கம், அம்மா மங்கையர்க்கரசி. மகள்கள் இருவரையும் அன்போடு பார்த்து கொண்டனர். லக்ஷ்மிக்கும் நாகராஜனுக்கும் திருமணம் நிச்சயம் செய்யப்பட்டது. மே மாதம் சுட்டெரிக்கும் வெயில் இருந்தாலும் அந்த நாளில் குடும்பத்தின் உள்ளம் குளிர்ந்தது. திருமண மண்டபம் முழுவதும் உறவினர்கள், பாட்டிமார்கள், பிள்ளைகள் என மண்டபமே களை கட்டியது. மங்கள இசை ஒலிக்க நாகராஜன் கல்யாண பந்தலில் லட்சுமிக்கு தாலி கட்டினான். அந்த நொடி இருவரின் வாழ்வையும் இணைத்தது. குடும்பத்தினர் அனைவருடைய கண்களிலும் ஆனந்த கண்ணீர் பெருகியது. திருமணத்தின் முதல் 6 மாதங்கள் நாகராஜன் லட்சுமியின் வாழ்க்கை சொர்க்கம் போலவே இருந்தது. இருவரும் கொடைக்கானலுக்கு ஹனிமூன் சென்று வந்தனர். அடிக்கடி ஜோடியாக வெளியில் சென்று வந்தனர். மாதத்தில் 2 முறை படத்திற்கு சென்றனர். வாழ்க்கை அழகாக சென்று கொண்டிருந்தது. காலை எழுந்தவுடன் லட்சுமி சிரித்தபடி கையில் காஃபி கொடுப்பாள். இரவு நேரங்களில் இருவரும் மொட்டை மாடியில் அமர்ந்து நீண்ட நேரம் பேசிக் கொண்டிருப்பார்கள். லட்சுமியின் மடியில் படுத்துக்கொண்டு நட்சத்திரங்களை பார்த்து கொண்டே பேசிக் கொண்டிருப்பான். இடையிடையே நட்சத்திரம் போல ஜொலிக்கிறாய் என்று மனைவியை கொஞ்சிக் கொண்டிருப்பான். கனவுகள், எதிர்காலம், பிள்ளைகள், வீடு வாங்குவது என அனைத்தையும் மனம் விட்டு பேசிக் கொண்டிருப்பார்கள். நாகராஜனின் அம்மா, என் மகன் பாக்கியசாலி, லட்சுமி போல மனைவி யாருக்கும் கிடைக்காது என்பார். மருமகளை நல்ல விதமாக பார்த்து கொண்டார். லட்சுமியும் பெரிதாக எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் வீட்டையும் மாமியாரையும் நன்றாக கவனித்துக் கொண்டாள். அதுவே நாகராஜனுக்கு நிம்மதியை கொடுத்தது. ஆனால் அந்த சந்தோஷமான நாட்கள் வெகு நாட்கள் நீடிக்கவில்லை. ஒரு நாள் நாகராஜன் அலுவலகத்தில் வேலை முடிந்து வீட்டிற்கு கிளம்பும் போது அவனுடைய கல்லூரி தோழன் சங்கரை சந்தித்தான். இருவரும் காஃபி ஷாப்பில் சிரித்தபடி பேசிக் கொண்டிருந்தனர்.
சங்கர் பலத்த யோசனைக்கு பிறகு நாகராஜனிடம், உன் மனைவியை பார்த்ததும் தான் எனக்கு ஞாபகம் வந்தது. அவள் இளங்கலை பட்டப்படிப்பு எங்கள் கல்லூரியில் படித்தவள். கல்லூரியில் நடந்த விஷயங்களை நீ அறிந்திருக்க வாய்ப்பில்லை என்றான். நாகராஜன் அதிர்ச்சியுடன் என்ன விஷயம் என்று கேட்டான். சங்கர் உடனே, அதை விடு, உனக்கு திருமணம் முடிந்துவிட்டது. இனிமேல் உனக்கு குடும்பம் வாழ்க்கைதான் முக்கியம். கடந்த காலங்கள் உன் வாழ்க்கையை பாதிக்க கூடாது. சில விஷயங்களை சொல்லக்கூடாது, அதுதான் நல்லது என்றான். ஆனால் அந்த சொற்கள் நாகராஜனின் உள்ளத்தில் ஒரு கீறலை ஏற்படுத்தின. நன்றாக சென்று கொண்டிருந்த அவர்கள் வாழ்க்கையில் புயலை கிளப்பிவிட்டு சென்றான் சங்கர். நாகராஜன் லட்சுமியிடம் அவளது கல்லூரி நாட்கள் பற்றி எதுவும் கேட்டுக்கொள்ளவில்லை. ஆனால் லட்சுமியை கவனிக்கத் தொடங்கினான். அவள் போன் பேசினால் யாருடன் பேசுகிறாள், அவள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் யாருக்கு அனுப்புகிறாள் என்று எல்லாவற்றையும் கண்காணிக்க ஆரம்பித்தான். லட்சுமி அன்பாக நடந்து கொண்டாலும் நாகராஜன் சந்தேக கண் கொண்டே லட்சுமியிடம் நடந்து கொண்டான். ஒரு நாள் மாலை லட்சுமி சமையலறையில் இருந்தாள். நாகராஜன் அலுவலகம் தொடர்பாக எதையோ அலமாரியில் தேடிக்கொண்டிருந்தான். அப்போது லட்சுமியின் டைரியில் இருந்து ஒரு புகைப்படம் அவன் கண்ணில் பட்டது. அதில் லட்சுமி யாரோ ஒருவனுடன் நின்று கொண்டிருந்தாள். இருவரும் அருகருகே சிரித்தபடி இருந்தனர். அவளது கல்லூரி நாட்களில் எடுக்கப்பட்ட புகைப்படம் என்பது தெரிந்தது. புகைப்படத்தின் பின்னால் சிறிய எழுத்தில் என்றைக்கும் உன் சுரேஷ் என்று இருந்தது. அந்த கணத்தில் நாகராஜனின் உள்ளம் இரண்டாக பிளந்தது. யார் இவன்? லட்சுமியின் வாழ்வில் என்ன நடந்தது? 6 மாதங்களாக கிடைத்த மகிழ்ச்சி சந்தேகத்தால் சாம்பலாக மாறிப்போனது. அந்த புகைப்படம் நாகராஜனின் கையில் சுருண்டது. உள்ளத்தில் கோபமும் வேதனையும் கலந்தது. லட்சுமி இத்தனை நாட்கள் அன்பாக நடந்து கொண்டது எல்லாம் பொய்யா என்ற கேள்வியே அவனை வேதனைப்படுத்தியது. அன்று இரவு சாப்பிட்டு முடித்த பின் லட்சுமி வழக்கம் போல் பேச வந்தபோது நாகராஜன் முகத்தை திருப்பிக் கொண்டான். என்னாச்சு, ஏன் கவலையாக இருக்கிறீர்கள் என்று மென்மையாக கேட்டாள் லட்சுமி. கவலையா? இல்லை இல்லை, உன் கடந்த கால வாழ்க்கையை யோசித்துக் கொண்டிருக்கிறேன் என்று அவன் அமைதியான குரலில் சொன்னான். லட்சுமி அதிர்ச்சி அடைந்தாள். என்ன சொல்ல வருகிறீர்கள் என்று கேட்டாள். அவன் மேசையின் மேல் வைத்திருந்த புகைப்படத்தை தூக்கி எறிந்தான். புகைப்படத்தை பார்த்த நொடி லட்சுமியின் முகம் மாறியது. அவள் உதடுகள் துடித்தன.
இதை எங்கே இருந்து எடுத்தீர்கள் என்று மெல்ல கேட்டாள். அது முக்கியமல்ல. உண்மை என்னவென்று சொல். ஏன் உண்மையை மறைத்தாய் என்றான். லட்சுமியின் கண்களில் கண்ணீர் நிரம்பியது. அவள் மெதுவாக ஆரம்பித்தாள். கல்லூரியில் படிக்கும்போது சுரேஷ் என்ற பையன் என்னோடு படித்தான். அவன் என்னை பேசி மயக்கி கனவுகளை விதைத்தான். நானும் மூடத்தனமாக வீட்டை விட்டு அவனோடு ஓடிவிட்டேன். ஒரு வாரம்தான் இருந்தேன். அவனுடைய உண்மை முகம் அப்போதே தெள்ள தெளிவாக தெரிந்தது. அவன் என்னை ஒரு பொருளாக மட்டுமே பார்த்தான். அவனுடன் சென்றது மிகப்பெரிய தவறு என்று உணர்ந்தேன். பயத்தில் வீட்டுக்கு வர முடியாமல் தவித்தேன். என்னுடைய நிலையை அறிந்த அப்பா என்னை வந்து மீட்டார். அந்த நாளிலிருந்து அந்த உறவை முற்றிலும் என் வாழ்க்கையில் இருந்து அழித்து விட்டேன். அவனுடைய பொருட்கள் அனைத்தையும் தூக்கி எறிந்து விட்டோம். ஆனால் இந்த புகைப்படம் எப்படி வந்தது என்று கூட எனக்கு தெரியவில்லை. அந்த காயத்தை நாங்கள் கெட்ட கனவாக நினைத்து மறக்க முயன்றோம். அதனால்தான் யாருக்கும் சொல்லாமலேயே என்னை உங்களுக்கு திருமணம் செய்து வைத்தார்கள் என்றாள். அதை சொல்லி முடிக்கும்போது அவள் குரல் உடைந்தது. நாகராஜனின் உள்ளம் இன்னும் கொதித்து கொண்டிருந்தது. அப்படியென்றால் என்னை ஏமாற்றி திருமணம் செய்து கொண்டாய். உன் பெற்றோர்களும் அதற்கு உடந்தை. என் வாழ்க்கை உங்களுக்கு விளையாட்டு பொம்மை போல ஆகிவிட்டதா என்று கத்தினான். லட்சுமி கண்களில் கண்ணீர் வடிந்தன. கெஞ்சும் குரலில் அவன் கைகளை பற்றி, நான் தவறு செய்தேன்தான். ஆனால் அந்த நாட்களை என் வாழ்வில் இருந்தே அழித்து விட்டேன். நான் உங்களை உண்மையிலேயே நேசிக்கிறேன் என்றாள். நாகராஜன் அவள் சொன்னதை ஏற்றுக்கொள்ளாமல் அவளது கையை தள்ளிவிட்டான். அடுத்தடுத்த நாட்களில் வீடு முழுவதும் சண்டையால் மூழ்கியது. சின்ன விஷயத்தையும் நாகராஜன் கோபமாக தான் சொல்வான். லட்சுமி மௌனமாக அழுது கொண்டிருப்பாள். ஒரு நாள் மாலை லட்சுமி தன் கவலைகளை அடக்க முடியாமல் சொன்னாள், நீங்கள் தினமும் என்னை இவ்வளவு துன்பப்படுத்துவதை விட நான் உயிரை விட்டு விடுகிறேன் என்றாள். அவளது வார்த்தைகள் நாகராஜனின் உள்ளத்தை பிளந்தன. ஆனால் கோபம் இன்னும் மனதை ஆட்கொண்டிருந்ததால் அவன் கோபத்துடன் வீட்டை விட்டு வெளியில் போய்விட்டான். அன்று இரவு தன் மனதை திடப்படுத்தி கொண்டு கண்ணீரை துடைத்து கொண்டு தன் உடைமைகளை எடுத்துக்கொண்டு லட்சுமி தன் அம்மா வீட்டிற்கு சென்று விட்டாள். அம்மா மங்கையர்க்கரசியின் மடியில் விழுந்து அழுதாள். அம்மா, நீங்கள் தான் என் வாழ்க்கையை கெடுத்து விட்டீர்கள். அந்த பழைய விஷயத்தை மறைத்து எனக்கு திருமணம் செய்து வைத்து விட்டீர்கள். இப்போது என் கணவன் உண்மை தெரிந்து என்னை நம்ப மறுக்கிறார். நான் என்ன செய்வேன் என்று சொல்லி அழுதாள்.
ராமலிங்கம், மங்கையர்க்கரசி இருவரும் தலை குனிந்தனர். மகளே, நீ செய்த சிறு தவறால் உன் வாழ்க்கை நாசமாகிவிடக்கூடாது என்று நினைத்தோம். அதனால்தான் அந்த உண்மையை மறைத்தோம் என்று வருந்தினர். ஆனால் லட்சுமியின் மனம் உடைந்திருந்தது. என் வாழ்க்கை ஒரு காகிதம் போல சுருண்டு போய்விட்டது. அதற்கு நீங்கள்தான் காரணம் என்று சொல்லி அழுதாள். லட்சுமி போன பிறகு வீடு வெறிச்சோடியது. நாகராஜன் இரவு முழுவதும் தூங்க முடியாமல் தவித்தான். அவளது சிரிப்பு, அவளது அன்பு அனைத்தும் நினைவுக்கு வந்தது. ஆனால் உள்ளத்தில் ஒரு குரல் அவள் உன்னை ஏமாற்றினாள், அவளை நம்பாதே என்று சொல்லிக்கொண்டே இருந்தது. நாட்கள் நகர்ந்து கொண்டே இருந்தன. நாகராஜன், லட்சுமி இருவரும் தனிமையில் தத்தளித்தனர். லட்சுமி அம்மா வீட்டிற்கு திரும்பி வந்த நாட்கள் முதல் அவள் மனதில் கவலைகள் மட்டுமே குடிகொண்டன. அம்மா அப்பா ஆறுதல் சொன்னாலும் அவளின் உள்ளத்தில் என் கணவன் என்னை நம்பவில்லை என்ற வேதனை மட்டுமே இருந்தது. இரவு நேரங்களில் தூங்காமல் ஜன்னல் அருகில் அமர்ந்து கண்ணீர் வடிப்பாள். தன்னுடைய கடந்த கால பிழைதான் அதற்கு காரணம் என்று உணர்ந்தாலும் அதற்காக வாழ்நாள் முழுவதும் நான் தண்டனை அனுபவிக்க முடியுமா என்று எண்ணி அவளுடைய மனம் வலித்தது. நாகராஜன் வேலை முடிந்து வீடு திரும்பும்போது சமையலறையில் வாசனை இல்லை, கதவின் அருகில் வரவேற்பு சிரிப்பு இல்லை. இரவு படுக்கையில் திரும்பி படுக்கும்போது அருகில் லட்சுமி இல்லை. திரும்பி படுக்கும் போதெல்லாம் வெறுமையை உணர்ந்தான். அந்த தனிமையே நாகராஜனின் உள்ளத்தை மெதுவாக உருக்கத் தொடங்கியது. அதனால் அவன் உள்ளத்தில் ஒரு குரல், அவள் தவறு செய்திருக்கலாம், ஆனால் அதற்கு பிறகு உண்மையிலேயே உன்னை நேசித்தாள்தானே, அதை நீ மறுக்கிறாயா என்று கேட்டுக்கொண்டே இருந்தது. ஆனால் மறுபக்கம் கோபத்தின் குரலும் இருந்தது. அந்த உண்மையை மறைத்து உன்னை ஏமாற்றியதால் எப்போதும் மன்னிக்க முடியாது என்றது அந்த குரல். அந்த இரு குரல்களுக்கிடையில் நாகராஜன் சிக்கி அலைமோதி கொண்டிருந்தான். அம்மா வீட்டில் இருந்த லட்சுமியின் நிலை இன்னும் மோசமாகிக் கொண்டே சென்றது. உணவு சாப்பிடாமல் பல நாட்கள் கழிந்தது. ஒரு நாள் இந்த வாழ்க்கையே வேண்டாம் என்று மருந்து பாட்டிலை எடுத்து வைத்துக் கொண்டு அமர்ந்திருந்தாள். எதேச்சையாக பார்த்துவிட்ட தங்கை ஓடி வந்து பிடுங்கிக் கொண்டு அழுதாள். லட்சுமி தங்கையை கட்டி கொண்டு அழுதாள். மங்கையர்க்கரசி கண்ணீர் மல்க, மகளே, உயிரை விடக்கூடாது. வாழ்க்கையில் எத்தனையோ துன்பங்கள் வரும். அதற்காக அனைவரும் இந்த முடிவை எடுத்தால் உலகில் யாருமே உயிரோடு இருக்க மாட்டார்கள் என்றார். உன் வாழ்க்கை கண்டிப்பாக மாறும் என்று ஆறுதல் கூறினார். ஆனால் லட்சுமியின் மனம் இருளில் கிடந்து தவித்தது. ஒரு நாள் திடீரென லட்சுமியின் வாழ்க்கையில் பழைய நிழல் மீண்டும் வந்தது. அவள் கல்லூரியில் படிக்கும்போது யாருடன் ஓடி சென்றாளோ அந்த சுரேஷ் அவளுக்காகவே அந்த ஊருக்குள் சுற்றித் திரிந்தான்.
எத்தனை நாட்கள் வீட்டில் அடைந்து கிடப்பாய் என்று அக்காவை ஷாப்பிங்கிற்காக வெளியே கூட்டி வந்தாள் தங்கை. ஷாப்பிங் செய்து கொண்டிருக்கும் போது சுரேஷை பார்த்து திடுக்கிட்டாள் லட்சுமி. அவளை நோக்கி வந்தவன், லட்சுமி, இன்னும் நான் உன்னை மறக்கவில்லை, மறக்கவும் முடியவில்லை. நம்ம காதல் உண்மையானது. உன் கணவன் உன்னை வீட்டை விட்டு அனுப்பிவிட்டான் என்று கேள்விப்பட்டேன். வா, நாம் இருவரும் புதிய வாழ்க்கையை தொடங்கலாம் என்றான். லட்சுமியின் முகம் சிவந்தது. கண்களில் கோபம் பெருகியது. நீதான் என் வாழ்க்கையை கெடுத்தவன். உன்னால் தான் இன்று நான் என் கணவனின் நம்பிக்கையை இழந்தேன். மிச்சமிருக்கும் என் வாழ்க்கையும் பாழாக்கப் போகிறாயா? மரியாதையாக இங்கிருந்து போய்விடு என்று கடுகடுத்த குரலில் சொன்னாள். அந்த காட்சியை அங்கிருந்த அனைவரும் பார்த்தனர். அவமானம் அவளை வாட்டியது. தங்கையை அழைத்து கொண்டு வேகமாக வீட்டிற்கு வந்துவிட்டாள். சுரேஷ் மீண்டும் லட்சுமியை சந்தித்தான் என்பது நாகராஜனின் காதில் விழுந்தது. அவன் உள்ளம் முழுக்க புயலானது. அந்த அயோக்கியன் மீண்டும் அவளை காண வந்தானா? இதெல்லாம் இன்னும் முடியவில்லையா என்ற கோபத்தில் அந்த இரவு நாகராஜன் தனக்குள் ஒரு முடிவு செய்தான். இந்த லட்சுமி இனிமேல் என் வாழ்க்கையில் இருக்கக்கூடாது. விவாகரத்து தான் தீர்வு. இல்லையெனில் அவள் எப்போதும் அந்த சுரேஷின் நிழலில் வாழ்ந்து கொண்டே என்னை ஏமாற்றிக் கொண்டிருப்பாள் என்று நினைத்தான். ஆனாலும் அந்த முடிவை செயல்படுத்த மனம் வரவில்லை. அவளை நான் மனதார நேசித்தேன். அவளை நேரில் பார்த்தால் என் மனம் இன்னும் உருகிறது என்று உள்ளுக்குள் அழுதான். ஒரு நாள் இரவு நாகராஜன் லட்சுமியிடம் கடைசியாக பேசி பார்க்கலாம், உண்மையிலேயே அவள் தன்னை நேசித்தாளா இல்லையா என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்று அவளை பார்க்க வந்திருந்தான். லட்சுமியின் வீட்டில் அனைவரும் திருமணத்திற்காக சென்றிருந்தனர். அந்த நிலையில் மகளை தனியாக விட்டுவிட்டு செல்லக்கூடாது என்பதால் இளைய மகளை லட்சுமியுடன் இருக்குமாறு சொன்னார்கள். லட்சுமியோ, வேண்டாம், அவளும் உங்களுடன் வரட்டும், நான் தனியாக இருந்தால் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும் என்றாள். அவள் பேச்சை நம்பி அவளை மட்டும் வீட்டில் விட்டுவிட்டு பக்கத்து வீட்டில் இருப்பவர்களிடம் பார்த்து கொள்ளுமாறு சொல்லிவிட்டு அனைவரும் சென்றனர். வீட்டில் யாரும் இல்லாததால் லட்சுமி மன அழுத்தத்தில் அவளது அறையில் சீலிங் ஃபேனில் சேலையை போட்டு உயிரை மாய்த்து கொள்ள முடிவெடுத்தாள். சேலையை கழுத்தில் மாட்டிக்கொண்டு நாற்காலியில் நின்று கொண்டிருந்தாள். கண்ணீர் வழிந்து கொண்டிருந்தது. இப்போது எல்லாம் முடிந்துவிடும், என் வாழ்க்கையின் அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும் என்று மனதில் நினைத்து கொண்டாள்.
நாகராஜன் வீட்டிற்கு வந்தபோது வீடு திறந்து கிடக்க உள்ளே வந்தான். லக்ஷ்மியின் அறையில் ஏதோ சத்தம் கேட்க அங்கு ஓடினான். ஜன்னல் வழியாக அவளை பார்த்ததும், லக்ஷ்மி, என்ன காரியம் பண்ண போகிறாய்? நீ உயிரை விடக்கூடாது என்று அலறினான். லக்ஷ்மி நடுங்கிக் கொண்டே கண்ணீர் மல்க, என்னை நீங்கள் நம்பவில்லையே என்றாள். அந்த நொடி நாகராஜனின் உள்ளம் கரைந்தது. கீழே இறங்கு, கதவை திற என்று கத்தினான். தன் கணவனை கண்டவள் தன் முடிவை மாற்றிக்கொண்டு கீழிறங்கி வந்து கதவை திறந்தாள். அவளை கட்டி தழுவி கொண்டான். அவன் கண்களிலும் கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. லக்ஷ்மி அந்த இரவில் நாகராஜனிடம் சொன்னாள், நான் மீண்டும் உயிரோடு இருக்க விரும்பினால் உங்களது நம்பிக்கை மட்டுமே வேண்டும். நான் உங்களுக்கு உண்மையாக இருந்தேன் என்பதை நம்பினால் மட்டும் போதும் என்றாள். நாகராஜனின் கண்களில் நீர் பெருகியது. உன்னை நம்பக்கூடாது என்று என் மனம் சொன்னாலும் உன்னை விட்டு விலக முடியவில்லை லட்சுமி என்றான். அவள் கண்களை துடைத்து கொண்டு ஆறுதல் சொல்லிக் கொண்டிருந்தான். மறுநாள் வீட்டிற்கு திரும்பிய லட்சுமியின் அப்பா அம்மா விஷயத்தை கேள்விப்பட்டு அழுது புலம்பினர். லட்சுமியின் தங்கையோ, இனிமேல் இந்த மாதிரி தவறான முடிவெடுத்து விடாதே என்று அக்காவை கட்டிக்கொண்டு அழுதாள். அன்று மாலை தன் மாமனாரிடம், மாமா, நீங்கள் உண்மையை மறைத்து விட்டீர்கள். உங்கள் மகள் வாழ்க்கையை சோதனைக்கு உட்படுத்தி விட்டீர்கள். ஏன் அப்படி செய்தீர்கள் என்றான். ராமலிங்கம் தலைகுனிந்து கண்களில் கண்ணீருடன், மாப்பிள்ளை, லட்சுமி ஒரு சிறு தவறு செய்தாள். ஆனால் அந்த தவறு அவளை வாழ்நாள் முழுவதும் துரத்தக்கூடாது என்று நினைத்தேன். உண்மையை சொல்லிவிட்டால் திருமணம் ஆகாது என்று பயந்தேன். என் மகள் வாழ்நாள் முழுவதும் தனி மரமாகி போவாள் என்ற பயம்தான் என்னை உண்மையை மறைக்க வைத்தது என்றார். மங்கையர்க்கரசியும் கண்ணீர் மல்க சொன்னாள், லட்சுமி தவறை உணர்ந்து விட்டாள் மாப்பிள்ளை. திருமணத்துக்கு பிறகு உங்களையே தெய்வமாக நேசித்தாள். அது மட்டும் உண்மை என்றார். அந்த வார்த்தைகள் நாகராஜனின் மனதை துளைத்தன. அவன் உள்ளம் மெதுவாக மாறியது. அன்றும் நாகராஜன் அவர்களது வீட்டிலேயே தங்கினான். சுரேஷிடமிருந்து லட்சுமியின் போனிற்கு அழைப்பு வந்தது. போனை நாகராஜன் எடுத்தான். என் மனைவியிடம் நீ மீண்டும் இதுபோல் தொடர்பு கொண்டு பேச முயன்றால் உன் வாழ்க்கை கேள்விக்குறியாகிவிடும். உன் பொய்யான காதலால் அவள் வாழ்க்கை ஏற்கனவே பாதிக்கப்பட்டது. இனிமேல் அவளை தொந்தரவு செய்தால் உன் முடிவு மோசமாகிவிடும் என்று கடுமையாக எச்சரித்தான். சுரேஷ் அமைதியாக போனை வைத்து விட்டான். லட்சுமி நாகராஜனுடன் இருந்தபோது வராதவன் அவள் கணவனை பிரிந்து தனியாக இருக்கிறாள் என்றவுடன் மீண்டும் தைரியமாக அவளை தொடர்பு கொள்கிறான். ஆணும் சரி பெண்ணும் சரி, திருமணத்திற்கு முன் எப்படி இருந்தார்களோ அது எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். எனக்கு நீ உனக்கு நான் என்று முடிச்சு போட்ட பிறகு இருவரும் உண்மையாக இருந்தால் அந்த வாழ்க்கை கண்டிப்பாக நிம்மதியான வாழ்க்கையாக அமையும்.
என் திருமணம் முடிந்து 6 மாதம் அழகான நாட்களாக அமைந்தன. மனைவியை சந்தேகப்பட்டு என் வாழ்க்கையில் சில மாதங்களை வீணாக்கி விட்டேன் என்று உணர்ந்தான் நாகராஜன். வீடு முழுவதும் சந்தோஷம் நிரம்பியது. நீயே என் வாழ்க்கை, உன்னை தவிர வேறு யாரும் இல்லை என்று சொல்லி அவளை கட்டிக்கொண்டான். நாகராஜனிடம் லட்சுமி மெதுவாக கேட்டாள், நீங்கள் உண்மையிலேயே என்னை மன்னித்து விட்டீர்களா என்றாள். நாகராஜன் அவளை பார்த்து சிரித்தான். மன்னிப்பது என்ன லட்சுமி, என் வாழ்க்கையே நீதான். உன்னை இழக்க நினைத்ததற்கே நான் என்னையே தண்டிக்க வேண்டும் என்றான். அவளது கண்களில் கண்ணீர் துளிகள் ததும்பின. அவன் கையை பிடித்து தனது நெஞ்சில் வைத்துக் கொண்டாள். இருவரும் அன்பில் உருகிய அந்த நொடி பழைய பிளவுகள் அனைத்தும் கரைந்து போயின. நாகராஜனின் வாழ்க்கை மீண்டும் நிறம் பெற்றது. அவர்கள் இருவரும் கண்ணீரோடு இணைந்த அந்த தருணத்தில் வீட்டில் மகிழ்ச்சி மீண்டும் மலர்ந்தது. அந்த நாளிலிருந்து அவர்கள் வாழ்வு உண்மையிலேயே புதிதாக மாறியது. நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். தங்கள் ஆதரவிற்கு நன்றி.